வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் ஆரோக்கியமான கறி ஒன்று தான் வைக்க போகிறோம். இதுதான் கொஹில தண்டு. கொஹிலை என்று சொல்கிறது எங்களோட தமிழ்நாட்டில் வந்து கோகிலா கிழங்குன்னு சொல்லுவீங்களே, அதுதான் இந்த கொஹில தண்டு. இதுதான் இன்றைக்கு நாங்கள் கறி வைக்க போகிறோம். இது வந்து நான் இப்படியே முழுசாக வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன், உங்களுக்கு காட்டணுமென்று சொல்லி. நாங்கள் இந்த ஓரங்களை வெட்டி கொள்ளுவோம். இது சந்தையில் வந்து துப்புரவாக்கியே விற்கிறாங்க. துப்புரவாக்கி சின்ன வெட்டி எல்லாம் வெளிப்படுது. நான் முழுசாகவே வேண்டி கொண்டு வந்தேன். இதை நாங்கள் குறுக்கால சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கொள்வோம். ரெண்டு பக்கத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டு மற்றதை துண்டுகளாக வெட்டி கொள்வோம். இது கொஞ்சம் சரியான இறுக்கமாக இருக்கும், கிழங்குகள் மாதிரி இல்லை. இது ஒரு வேர் மாதிரி தான் படர்றது, நிலத்துக்கு கீழே படராது. ஒரு நீர்நிலைகளில் அப்படி கொஞ்சம் சின்ன பள்ளங்களில் தண்ணி நிற்கிற இடங்களில் வந்து இது வந்து அப்படியே படர்ந்து நிற்கும், பெரிய பெரிய தண்டுகளாக இருக்கும். இதுக்கு மேலால் குருத்து குருத்தாக வரும் கீரை. அந்த கீரையை நான் ஏற்கனவே சமையல் செய்து போட்டிருக்கிறேன். இந்த தண்டை நாங்கள் வட்டமாக வெட்டினா அதில் இருந்து நூல் மாதிரி வரும். நாங்கள் இந்த நூலோடு தான் சமைக்க வேணும். அந்த நார் மாதிரி இருக்கிற நூல் தான் இதில் மருந்து. இந்த தண்டு வந்து மூல வருத்தக்காரர்களுக்கு நல்லது. மூல வருத்தம் இருக்கிற ஆட்கள் இந்த தண்டை கட்டாயம் சாப்பிட்டால் அவங்களுக்கு நாளடைவில் நல்ல சுகம் கிடைக்கும் என்று சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாங்கள் துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். வெட்டின துண்டுகளை தண்ணிக்குள்ளே போட்டுவோம் உடனேயே. எங்களில் நிறைய பேருக்கு இந்த தண்டு எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாது, இது என்ன வருத்தத்துக்கு சாப்பிட்றதுன்றதும் தெரியாது. கேட்டால் சொல்கிறது இது சிங்கள மரக்கறின்னு சொல்கிறது. ஏன்னா அந்த இடத்துக்கு இதை சிங்களாக்கள் பயன்படுத்துகிறாங்க, நாங்கள் தான் இதுகளை பயன்படுத்துறது குறைவு. சாதாரணமாக நாங்கள் வீட்டில் கத்திரிக்காய் பைத்தங்காய் பயன்படுத்துகிற மாதிரி சிங்களாக்கள் அடிக்கடி இதை வந்து தங்களோட உணவில் சேர்த்து கொள்வாங்க. நாங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டோம். இனி நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். அதோட எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய் தூள் ஒரு கரண்டியும் சேர்த்துக்கொள்கிறேன். புளிக்கரைசலும் விட்டுக்கொள்வோம். தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு இதை நல்ல வடிவாக இருக்க கலந்து 10 நிமிஷம் ஊற விடுவோம்.
இதில் நான் வெங்காயம் எடுத்திருக்கிறேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன், அதோட 2 தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன், உள்ளி எடுத்திருக்கிறேன், ரம்பையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி தயார் செய்து கொள்வோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மூல வருத்தம் இருக்கிற ஆட்கள் கட்டாயம் இந்த தண்டை வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க. சில நோய்களை நாங்கள் மருந்து மாத்திரைகளால் குணப்படுத்துறது கஷ்டம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட உணவு பழக்க வழக்கத்தை மாற்றி கொண்டாலே நிறைய நோய்கள் எங்களை விட்டு போயிடும். இந்த தண்டு பார்க்குறதுக்கு கரடு முரடாக அழகில்லாமல் இருந்தாலும் அது மனிதர்களுக்கு அவ்வளவு நன்மைகளை செய்யக்கூடியது. எல்லாம் வெட்டி தயார் செய்துட்டோம். இதில் நான் கொஞ்சம் தேங்காய் பூவும் பச்சரிசியும் எடுத்திருக்கிறேன். இதையும் நாங்கள் வறுத்து இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். தாச்சி அடுப்பில் வச்சிருக்கிறேன். அரிசியையும் தேங்காய் பூவையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வரும் வரையும் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். வறுத்ததுக்கு பிறகு கொஞ்சம் ஆற விட்டு நல்லா பவுடராக இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காய் பூவும் அரிசியும் வறுபட்டுட்டுது. நாங்கள் இப்போ இதை இறக்கி கொள்ளுவோம். சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். சட்டி சூடானதுக்கு பிறகு நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதும் நான் இதில் கலந்து வச்சிருக்கிற கொஹில துண்டுகளை போட்டுக்கொள்கிறேன். கொஹிலையெல்லாம் போட்டதுக்கு பிறகு நாங்கள் அந்த தண்ணியை வீசக்கூடாது, அதை அப்படியே வச்சிருப்போம். அதில் தான் எங்களோட புளி தூள் எல்லாமே இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். எண்ணெயில் போட்ட கொஹில துண்டுகளை அப்படியே நாங்கள் கலந்து விட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் பொரிய விடுவோம். சாதாரணமாக நான் வீட்டில் சமைக்கல இது அப்படியே கூட்டி தான் சமைக்கிறது. ஏனென்றால் எனக்கு இது சாப்பிட்டு பழக்கம். உங்களுக்கு சில நேரம் பழக்கம் இல்லையோன்றதுக்காகத்தான் நான் இப்படி செய்து காட்டுறேன். இப்படி செய்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. நான் ஒரு 5 நிமிஷமாக இந்த கோயிலை தண்டை அப்படியே எண்ணெயில் பிரட்டி பிரட்டி பொரிய விட்டுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து நாங்கள் ஏற்கனவே அந்த கலந்து வச்சுருந்த தண்ணி இருக்குல்லோ, அந்த தண்ணிக்குள்ளே இதை அப்படியே போட்டுருவோம். இப்போ நாங்கள் அதே எண்ணெய்க்குள்ளே வெந்தயம் கொஞ்சம் போடுறேன். அதோட பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகம் போட்டதுக்கு பிறகு வெங்காயத்தை போடுவோம். வெள்ளைப்பூடையும் போட்டுக்கொள்ளுவோம். ரம்பை போட்டுக்கொள்கிறேன். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். ஒருக்கா கலந்து விடுவோம்.
கருவேப்பிலையும் போட்டுக்கொள்வோம். எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி பழத்தையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். தக்காளி பழத்தை சேர்த்ததுக்கு பிறகு கலந்து விட்டுட்டு நாங்கள் இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். தக்காளி பழம் அவிஞ்சிட்டது. நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கோயில தண்டுகளை இதோட சேர்த்து கொள்ளுவோம். அந்த பாத்திரத்தை அப்படியே தண்ணி பால் கொஞ்சம் விட்டு கழுவி அதையும் விட்டுக்கொள்கிறேன். இதோட இன்னும் கொஞ்சமும் தண்ணி பால் விட்டுக்கொள்ளுவோம். அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிய விடுவோம். இடையில ஒருக்கா திறந்து பார்த்து நல்ல வடிவாக ஒருக்கா பிரட்டி விடுவோம். உண்மையிலேயே இந்த கறியை நீங்கள் ஒருக்கா வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் பழகிடுவீங்க, அடிக்கடி சமைப்பீங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். திறந்து பார்ப்போம். இப்போ எங்களோட கொஹில தண்டு நல்லா அவிஞ்சிட்டுது. அதில் உள்ள தண்ணி பால் எல்லாம் வத்தி வந்துட்டுது. இனி நாங்கள் இதில் ஏற்கனவே நாங்கள் வறுத்து இடித்து வச்சுருந்த தேங்காய் பூ கலவையை போட்டுக்கொள்ளுவோம். அதோட எங்களோட இறைச்சி சரக்கு தூள் கரம் மசாலா அதுவும் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி போட தேவையில்லை. இனி இந்த கறிக்கு தேவையான முதல் பால் விட்டுக்கொள்ளுவோம். நான் நல்லா திக்கான முதல் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதைத்தான் விடுறேன். எல்லாத்தையும் வடிவாக ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த நேரம் உப்பு காணுமாண்டு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. கறிக்கு மஞ்சள் காணாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன். இதை இப்படியே நாங்கள் கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு 2 நிமிஷம் போல் இதை மூடி அவிய விடுவோம். இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் கறியை திறந்துட்டு நல்ல வடிவாக ஒருக்கா கலந்து விட்டுட்டு அப்படியே நாங்கள் தணலில் ஒரு 5 நிமிஷம் விடுவோம். இப்போ 5 நிமிஷத்துக்கு பிறகு எங்களோட கறி எல்லாம் நல்ல வடிவாக வற்றி நல்லா கொதித்து வந்துட்டுது. ஆனால் இதை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே தணலில் விட போகிறேன். நான் ஒரு 10 நிமிஷம் போல் விட்டுருப்பேன். நல்ல எண்ணெயெல்லாம் திரண்டு எங்களோட கறி தயாராகிட்டுது. நாங்கள் இனி கறியை இறக்கிடுவோம். இந்த கறியை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு அருமையாக இருக்குது. இது மட்டுமே காணும் சோறு சாப்பிட்றதுக்கு, வேறு கறி தேவையில்லை. எங்களோட சுவையான ஆரோக்கியமான கொகில தண்டு கறி தயாராகிட்டுது. நீங்களும் இதை போல் கட்டாயம் செய்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.